வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடையில் உள்ள மீன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து தூத்துக்குடி துறைமுகத்தில் அங்கே வந்து மீன் போடலை அப்படின்ட்டு மாமா வந்து வேம்பார் போனாங்க. அதுவும் தூத்துக்குடியில் இன்னொரு இடம் தாங்க. அங்கே போயிட்டு காலையில் ஒரு 7 மணிக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். தூத்துக்குடி ஹார்பருக்கு போனாங்கன்னா காலையில் ஒரு 5:30க்கு அந்த மாதிரி வீட்டுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி ரொம்பவே லேட்டாக தான் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் லேட்டாகிடுச்சி கடையை ஓப்பன் பண்ண. அதனால் இன்றைக்கி கூட்டமும் பார்த்திங்கன்னா அவ்வளோவா வரல, 1-2 பேராக தான் வந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் மீனும் சேல்ஸ் ஆகாமல் நின்றுச்சு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பால் சுறா அப்படின்னு சொல்லி இந்த தடவை ஒரு புது மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். இந்த பால் சுறா பார்த்திங்கன்னா தோல் வந்து கொஞ்சம் ரொம்ப ரஃப்பாக இருக்குது. ஆனால் அதை வந்து தோல் உரிக்காமையே வெட்டி போடலாம் அப்படின்னு சொன்னாங்க மாமா. இருந்தாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட்டுவோம் அப்படின்னு வெட்டி ட்ரை பண்ணார். அது வரல, கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருந்தது. உரிச்சு உரிச்சு பார்த்தாரு, கொஞ்சம் தான் உரிக்க முடிஞ்சிச்சு. அடுத்து அதை அப்படியே போட்டாங்க. இது ஒரு மீன் 2 மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க பால் சுறாவில். ஒன்று வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு, ஒன்று வந்து சேல்ஸ் ஆகாமல் இருந்துச்சு. சரி அதை வந்து நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு வெட்டினாங்க. வெட்டினதை தான் நான் உங்களுக்கு இப்போ வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். இன்றைக்கி ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய ஆளுக்க வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் மீன் விற்காமையும் ஆயிடுச்சு. நம்ம கடையில் என்னென்ன மீன் இந்த வாரம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஊளி மீன், வஞ்சரம்னு சொல்கிற சீலா மீன், பிறகு பார்த்திங்கன்னா வெலை மீன், அப்புறம் நண்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பாறை, அதுக்கடுத்து இன்னொரு மீன் என்னமோ ஒரு மீன், அது பேர் தெரில, ஐயையோ பேர் வர மாட்டேங்குது, எனக்கு மறந்து போச்சு. கொஞ்சம் நிறைய மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, ஒரு 4-5 மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் கடைசியில் பார்த்திங்கன்னா வாவல், கருப்பு வாவல் மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஞாபகம் வந்துருச்சு, கருப்பு வாவல். கருப்பு வாவல் ஒரு கிலோ, பிறகு வெலை மீன் கொஞ்சம். அடுத்து பார்த்திங்கன்னா சீலா மீன் ஓடலைங்க. சீலா மீன் ஓடலை, என்ன விற்கலை, ஒரு 1.5 கிலோ போல் விற்காம ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி அதை கொண்டாந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம். யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுப்போம், இல்லைன்னா அதை நம்ம குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அது வந்து விலை கூட. சீலா வந்து 950 ரூபான்னு போட்டோம் அன்னைக்கு. அதுக்கு என்னங்க செய்ய ஃப்ரெண்ட்ஸ், விற்கலைன்னா அதை என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம்.
பாருங்கள், இந்த வீடியோவில் அந்த பால் சுறா போட்டு மல்லு கட்டி கிடக்காரு. அந்த தொலி வரவே மாட்டேங்கி. அதை வந்து எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு எடுத்துருவோம் அப்படின்ட்டு ரொம்பவே ட்ரை பண்ணார், வரல. கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எங்களுக்கு வெட்டி வீட்டுக்கு வச்சிட்டோம். பிறகு தம்பி கூட வேலை பார்க்குற தம்பிக்கு அவனுக்கு கொஞ்சம் கருப்பு வாவலில் அது வந்து கிலோ வந்து 450 ரூபா. அவனுக்கு ஒரு அரை கிலோ, எங்களுக்கு ஒரு அரை கிலோ வீட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு மிச்சத்தை யாராச்சும் கேட்டால் கொடுப்போம் அப்படின்னு கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். கேட்டால் பார்ப்போம், இல்லைன்னா மீன் கடையில் ஒரு அண்ணன் வந்து பாதி விலைக்கு எடுப்பாங்க. என்னங்க பண்ண, விற்கலைன்னா பிறகு அவங்ககிட்ட கொண்டு கொடுத்துருவோங்க விற்காத மீன்களை. இந்த வாரம் ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் இப்போ பக்தி பரவசமாக ஆயிட்டாங்க மக்களெல்லாம். அதனால் கோயிலுக்கு போயிட்டாங்க. சரி, எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்ட்டு நானும் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு மீன் மீதி இருக்கே அப்படின்ட்டு கொஞ்சமாச்சும் விற்றுறணும் அப்படின்ட்டு நானும் நிறைய பேர்கிட்ட இன்றைக்கி ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு கேட்டு தான் இன்றைக்கி நிறைய மீன் கொடுத்தோம். ஆட்களே வரல. இல்லைன்னா எங்களால் ரெஸ்ட் எடுக்கவே முடியாது, அந்தளவுக்கு ஓடும். ஆனால் இதை வந்து நம்ம கணிக்கவே முடியல. ஒரு வாரம் ஓடுது, ஒரு வாரம் ஓட மாட்டேங்குது. சரி, என்ன பண்ண, ஓடுற வரைக்கும் லாபம். அன்றைக்கி வந்து நட்டம்தான் சொன்னார் மாமா. ஒரு 4000 ரூபா மீன் அப்படியே நின்றுச்சுங்க. என்ன செய்ய, ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்ட்டு இன்றைக்கி அங்கேயே 12:30 1 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. வீட்டுக்கு வந்து ஒரு 2 மணிக்கு கிட்ட தான் சாப்பிட்டோம். வர வழியில பரோட்டா வாங்கிட்டு வந்தார். 3 பேர்த்துக்கும், எனக்கும் அந்த தம்பிக்கு மாமாவுக்கு 3 பேர்த்துக்கும் பரோட்டா வாங்கிட்டு வந்தார். சரின்னு சொல்லி இன்றைக்கி மதியம் சாப்பாடு பண்ணலை. அதனால் அந்த பரோட்டாவை சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துட்டோம். என்ன இதில் ஒன்றுன்னா நட்டமாயிருச்சுன்னு புலம்பிக்கிட்டே இருந்தார். இந்த வாரம் மீன் இப்படி ஆயிடுச்சு, இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்ட்டு. நைட்டெல்லாம் தூங்காமல் போய் மீன் எடுத்துகிட்டு வராரு. என்னங்க பண்ண, இந்த மீன் தாங்க விற்காம போயிடுச்சு. இந்த வாவல், சீலா, அடுத்து பார்த்திங்கன்னா நண்டு, பிறகு அந்த பால் சுறான்ற மீன், 4 ஐட்டம் விற்கல. சரி, பரவாயில்ல, ஓகே.